Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். Mahaperiyava blessings நேயர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ புதுசாக ஒரு கொரோனா மாதிரி ஒரு வைரஸ் வருது, அது எல்லாரையும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சைனாவில் போடுறாங்க இல்லைங்களா? அப்போ எல்லாருக்குள்ளேயுமே என்ன வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இதே தான் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ இருபதில் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணாங்கன்னா லாக்டவுன் போட்டாங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டோம் வாழ்க்கையில் இல்லைங்களா? அதே மாதிரி திரும்ப வந்துருமோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே தொத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடியே மகா பெரியவா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி புதுசு புதுசாக நிறைய நோய்கள் வரும், இதுலேருந்து மக்களை பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னே ஒரு ஸ்லோகன் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ஸ்லோகனை நம்ம தினமும் காலையில் குளிச்சுட்டு நம்பிக்கையோட மூன்று முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை அது தாக்காது. நீங்கள் இந்த இதை எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாருமே தினமும் சொல்லட்டும். சொல்ல சொல்ல கண்டிப்பாக அந்த நோய் அப்படிங்கிறது நம்மளை தாக்காது, நம்மக்கிட்ட வராது. இந்த நோய்க்குன்னு இல்லை, எல்லா நோய்க்குமே இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். கண்டிப்பாக மூன்று முறை சொல்லணும். மூன்று முறைக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கலாம். காலையில் குளிச்சுட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துலாங்களா? பாலாம்பிகேச வைத்தியேச பவரோக ஹரேதிச்ச ஜபேன் நாமத்ரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம். இந்த ரெண்டு வரி தான். இதை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இதை சொல்லுங்கள். நானும் மூன்று முறை சொல்லிடுறேன். ஒரு முறை சொல்லிட்டேன். பாலாம்பிகேச வைத்தியேச பவரோக ஹரேதிச்ச ஜபேன் நாமத்ரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம். பாலாம்பிகேச வைத்தியேச பவரோக ஹரேதிச்ச ஜபேன் நாமத்ரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம். இதுதாங்க அந்த ஸ்லோகன் மகா பெரியவா கொடுத்தது. வியாதிகள் நோய்கள் வராமல் இருக்க, மக்களை பாதுகாக்க. அப்போ இது நம்மளுடைய கடமை. நம்ம எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணணும், எல்லாரையும் சொல்ல வைக்கணும். அப்போ கண்டிப்பாக இந்த நோய்களிலிருந்து நம்ம எல்லாராலையுமே விடுபட முடியும். அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது மகா பெரியவாவுடைய வாக்கு, மகேசனுடைய வாக்கு, மகா பெரியவாவுடைய வாக்கு. அப்போது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இப்போலேருந்தே சொல்ல ஆரம்பிங்க. நம்ம எல்லோருமே நோயின்றி நிம்மதியாக நலமோடு வாழ முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.